Retro ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அதுல இன்னைக்கு நம்ம யாரை சந்திச்சு பேச போறோம்னா மகரிஷி பிரம்மஸ்ரீ ராம்ஜி பரமஹம்சர். அவரை சந்திச்சு நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்.
புத்தாண்டு rasi palan இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதை பத்தி நம்ம பார்க்க போறோம் சார். இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் நல்ல விதமா நடந்தது. நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் அவங்க எதிர்பார்த்த விஷயங்கள்லாம் நடக்கல. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடம், அதாவது பிறக்க போற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடம் எல்லாருக்கும் எப்படி இருக்குன்னு சொல்லுங்களேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு பெரிய வசந்தங்களோடு தான் பிறக்க போகிறது. காரணம் என்னவென்றால், இந்த வருடம் மற்ற எந்த வருடங்களிலும் இல்லாத ஒரு புதிய விஷயம், குரு பகவான் உச்சமாகிறார். கடகராசியிலே பன்னிரெண்டு வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே உச்சமாகக்கூடிய குரு பகவான் இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உச்சமாகிறார். ஒரு உச்சம் பெறுவதால் என்ன அப்படின்னா, நல்லோர் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டு எல்லோருக்கும் பெய்யும் மழைன்னாங்க. அந்த மாதிரி குரு பகவான் உச்சம் பெற்றா எல்லாருக்கும் நன்மை, அதுல இவருக்கு அவருக்குன்னெலாம் கிடையாது.
ஆஹா.
அதனால அதுதான் பெரிய விஷயம். ரெண்டாவது, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நிறைய டிஸ்ட்ராக்ஷன்ஸ். சனி வக்கரமானாரு.
ஆமா.
மே மாசம் வந்த பயிற்சிகளுக்கு அப்புறம் இவர் எதுக்கு வக்கரமானார் தெரில, இவர் எதுக்கு அதிச்சாரமானார்னு தெரில, குழப்பத்திலே வச்சிருந்தாங்க.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைஞ்சு நார்மலா இருக்கார். குரு பகவான் அதே மாதிரி உச்சம் பெற்ற அதி பலன்களை தரப்போகிறார். ராகு கேது டிசம்பர் ஆறாம் தேதி மகரத்துக்கு பெயர்கிறார்கள். ராகு மகரத்திற்கும் கேது கடகத்துக்கும் வருகிறார். டிசம்பர் ஆறாம் தேதிக்கு அப்புறம் குரு கேது காம்பினேஷன் கோடீஸ்வர யோகமெல்லாம் இந்த இயர் ரெண்டுல உருவாக போகுது எல்லாருக்கும். அவ்வகையில இந்த வருடமே ஒரு பிரமாதமான வருடம்னா அது மிறைய மிகையாகாது. ராசி ரீதியாக பன்னிரெண்டாம் இடத்துல குரு கேது காம்பினேஷனோட ஒரு கோடீஸ்வர யோகம் உருவாகிறது. ஒரு வரியில சொல்லணும்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு சூப்பரான வருஷம்.
இந்த வார்த்தைகள்லாம் உங்க வாயால கேட்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார். அதை தொடர்ந்து மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் ஒவ்வொரு ராசியும் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்துட்டு இருக்கோம். அதுல குறிப்பா ஹார்ட் ஒர்க்கர்ஸ் அப்படின்னு சொன்னா கும்பராசிக்காரர்கள் அப்படி சொல்லுவாங்க. இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் எப்படி இருக்கும்?
கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே கும்பராசிக்காரர்கள்னாலே குதூகலம் தான்.
ஆஹா.
காரணம் என்ன அப்படின்னா, இந்த கும்பராசிக்காரர்கள் எதை வந்து எவ்வளவுதான் ஒரு லட்ச ரூபா பணத்தை கொடுங்க, அதுல இருந்து ஒரு நூறு ரூபாய் எடுத்துட்டு போய் டிஃபன் சாப்பிட்டு வந்துருவாங்க.
ஆ.
அவ்வளவுதான். அதிகபட்சம் அவங்க தேவையில்லை, அவ்வளவுதான்.
நூறு ரூபாய் தான்.
அவங்களுக்கு பொய் சொல்ல தெரியாது. அதுதான் அவங்களோட பெரிய பலம், அந்த இன்னசென்ஸ், அப்பாவித்தனம்.
ம்.
கும்பராசிக்காரர்களை நம்பி நீங்க என்ன எங்க போனாலும் பாருங்க, கும்பராசிக்காரர்களை ஒரு கல்யாணத்துக்கு விடுங்க, இவரை தான் ஃபர்ஸ்ட் தேடுவாங்க. கும்பராசிக்காரர்களை இவரை தேடி இவர் கையில பொறுப்பு கொடுத்துருவாங்க.
ஓகே.
இந்தா இதுல ஒரு மூவாயிரத்தி ஐநூறுரூவா இருக்கே, சரி வாசல்ல வாழை மரம் வரும், அவன்கிட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்துரு, மீதி ஆயிரம் ரூபாய்.
ஆ ஆ ஆ ஆ.
பால்காரன் வருவான், அவன்கிட்ட எட்நூறுபா கொடுத்துரு. எல்லா பஞ்சாயத்தும் இவங்க தான் அட்டன் பண்ணுவாங்க கும்பராசிக்காரர்கள்.
சரி. ஆ.
ஃபினான்ஸ் ஹேண்ட்லிங் எல்லாம் இவங்க தான்.
சரி.
ஸோ பெரும்பாலும் பாருங்க, இவங்க பணம் இவங்க பணமாக இருக்காது, அவங்க வேலை பார்க்குற இடத்த பணத்தை இவங்களை நம்பி தான் கொடுப்பாங்க.
ஓ.
அதெல்லாம் கும்பராசிக்காரர்கள் தனிச்சிறப்பு.
ஓகே.
அந்த கும்பராசிக்காரர்களுக்கு என்ன பிரச்சனைனா, ரெண்டாம் இடத்து குரு பகவான் உச்சம் பெறுகிறார்.
சரி.
இது வரைக்கும் நான் கம்பெனி பணத்தை தான் ஹேண்டில் பண்ணேன், இனிமே என் பணத்தை தான் நான் ஹேண்டில் பண்ண போறேன் அப்படிங்கிற மாதிரி இவங்களுக்கு பணம் வரப்போகுது.
ஆ.
குபேர லக்ஷ்மி அவங்கள பார்க்க போறா.
ம்.
அதான் ஒரு பெரிய விஷயமே. லக்ஷ்மியுடைய அருட்பார்வை அவங்க மேல படப்போகுது. வாழ்க்கையிலே இந்த பணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் மனிதர்களுக்கு எவ்வளவு ஒரு மகிழ்ச்சியை உண்டு பண்ணுகிறது, அது இல்லாம இவங்க எவ்வளவு தவிச்சாங்கிறது கடந்த அஞ்சு வருஷம் இவங்களுடைய கதையை கேட்டா தெரியும்.
ம்.
கும்பராசிக்காரங்களாம் உட்கார வச்சு உங்க கதையை சொல்லுங்க அப்படின்னா ஒரு ஒருத்தரும் கதறி அழுவாங்க. என்னெல்லாம் விட்டா ஒரு மணி நேரம் ஒரு நாள் ஃபுல்லாக அழுவேண்டா அப்படிங்கிற மாதிரி.
ரூம் போட்டால் வேண்டாம்.
கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு அது அதை விட மோசம், இருபத்தி மூணு இருபத்தி நாலு அது அதை விட கொடூரம், இப்போ இருபத்தி நாலுக்கு அப்புறம் அது அதை விட பயங்கரம்.
சரி. ஆ. ஓ!
என்னங்க இப்படி சொல்றீங்க? இது பாதசனி போயிட்டு இருக்கு.
சரி.
பாதசனிங்கும் போது என்ன ஆகும்னா, எதுக்கு ஓடுறோம் ஓடியோறோன்னே தெரியாது.
ஆ.
போவாங்க வருவாங்க, போவாங்க வருவாங்க, ஆனா என்ன சம்பாதிச்சோம் தெரியாது, பிஸியாவே இருக்கிற மாதிரியே இருக்கும்.
ஆ. ஆ. ஓகே.
அதான் அந்த பாதசனி படுத்தும் பாடு. இப்ப குரு பகவான் ஆறாம் இடத்துல உச்சம் பெறும்பொழுது புதிய பணி கிடைக்க போகிறது. வேலையிலேயே புதிய மாற்றம் என்பது வருகிறது. ஃபார் எக்ஸாம்பிள், நான் இவ்வளவு நாள் இந்த கம்பெனியில் சேஃப்டி பார்த்துட்டு இருந்தேன், இனிமேல் குவாலிட்டி பார்க்க போறேன், அல்லது குவாலிட்டியும் சேர்த்து பார்க்க போறேன்.
சரி. ஓகே. ஓகே.
அதே மாதிரி நான் வந்து இன்டர்னல் ஜாப் ரொட்டேஷன், நான் வந்து ப்ரொடக்ஷன் பார்த்துட்டு இருந்தேன், இனிமே நான் வந்து ப்ரொக்ரூட்மெண்ட் சேர்த்து பார்க்குறேன். அந்த மாதிரியான விஷயங்கள்.
ஓகே. டொமைனே மாறுது. ஓகே, ஓகே, ஓகே.
ம் ரெண்டு மூணு விஷயங்கள் பார்க்குறேன். அட்மின் பார்த்தேன், ஹெச்ஆர் பார்க்குறேன், ஃபினான்ஸ் பார்க்குறேன். பிரமாதம் எல்லாம் பண்ணுவீங்க.
சூப்பர்.
ஆறாம் இடத்திலே குரு பகவான் உச்சம் பெறும் பொழுது புதிய பணி கிடைக்கிறது.
சரி.
ஆறாம் இடத்துக்கு குரு பகவான் ஆறிலிருந்து ஐந்தாம் பார்வையாக பத்தை பார்க்கிறார். பத்தாம் இடம் என்பது தொழில் ஸ்தானம். தொழில் ஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது தொழில் பிச்சுக்கிட்டு போகுதுங்க. தொழில் பிரமாதமா, தொழில் இவரை அடிச்சுக்க முடியாது போன்ற விஷயங்கள் ஏற்படுகிறது.
ஆஹா!
அப்ப அடுத்ததாக குரு பகவான் வந்து பத்தை பார்க்கறத தொடர்ந்து புதிய பணி கிடைச்சிருது.
புது வேலை.
நான் சொன்ன மாதிரி வாழ்க்கையில நான் எப்படி பிழைக்கணுங்கிறத கத்துக்கிட்டேன். Life is learning. பெரும்பாலும் கும்பராசிக்காரர்கள், மேஷராசிக்காரர்கள், விருச்சிக ராசிக்காரர்கள், மகர ராசிக்காரர்கள் இவங்கெல்லாம் வாழ்க்கையில எதை பத்தியுமே பயப்பட தேவையில்லை. காரணம் என்னன்னா, குருவை பாக்கெட்லேயே போட்டு சுத்துற ஆட்கள் இவங்கெல்லாம். குருவுக்கு பிளஸ் அண்ட் மைனஸ் பக்கத்துல பக்கத்துல இருக்கிற ஆட்கள்,
ஓ! சூப்பர். ஆ.
குரு கூடவே இருப்பாங்க இவங்கெல்லாம்.
ஆ.
இவர்கள் எதை பத்தியுமே பயப்பட தேவையில்லை. ஸோ கும்பராசிக்காரர்கள் ரெண்டாம் உடைய ரெண்டு கூடவே குரு தான். குரு தான் அவங்களுக்கு ஆசை தருவார், அவரு போய் உச்சமாகறார்.
ஆ.
அப்போ நம்ம ஆளு நான் கேட்டால் தராமையா பெற போறார் அப்படிங்கிற மாதிரி ஆறு கூடிய உச்சம் பெறுகிறார். உச்சம் பெற்ற குரு பகவான் ரெண்டை பார்த்து தனஸ்தானத்தை ஃபுல்ஃபில் பண்ணிடுறார். எல்லாமே சூப்பரா இருக்கு. ரெண்டாம் இடத்து சனி ரெண்டு மூணு நாளை பார்க்கிறார். ரெண்டாம் இடத்து சனி எட்டை பார்த்து அசட்ஸை கொடுக்குறார். வீடு மாடு மனையிலேருந்து அடுத்த வருஷம் இவங்க லைஃப் சேஞ்சிங் இயர்னா கும்பராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் தான் Life changing year.
ஆஹா! ஆ.
சொத்து வாங்குவாங்க, புதிய ஒரு ஸ்தாபனம் ஓப்பன் பண்ணுவாங்க, புதிய பிஸ்னஸில் இறங்குவாங்க, எல்லாமே நல்லா இருக்கு.
சிறப்பு.
Unless or until nobody can do anything to கும்பராசி. யாராலும் இவர்களை ஒன்றும் பண்ண முடியாது. அன்லெஸ் ஆர் அன்டில் இவங்க ராகுவை டச் பண்ணாத வரைக்கும்.
ஆ.
ராகு ராசியிலே உட்காந்துருக்கார். இந்த ராகு டெய்லி தீர்த்தவாரி கூட்டு போயிடுவார். டெய்லி இந்த ராகு என்ன பண்ணுவார், தீய சகவாசங்கள்லாம் கூட்டு வந்துடுவார். அப்பதான் பழைய காலத்து எல்லாரும் ஃபோன் பண்ணுவாங்க. உருப்பண்ணுங்கிற எண்ணத்தை தவிர மீதி எல்லா எண்ணமும் வரும்.
அச்சச்சோ.
அப்போது ராசியில ராகு அவங்க டாலரேட் பண்ணுறதே பெரிய விஷயமா இருக்கும்.
ஆ.
திடீர்னு இவங்க சின்ன பையன் மாதிரி ஆயிடுவாங்க. திடீர்னு இப்போதான் காலேஜ் படிக்கிறதா உங்களுக்கு நினப்பு வந்துடும். திடீர்னு போய் ஏதாவது பண்ணுவாங்க. இவங்க தகுதிக்கு கம்மியான வேலை எல்லாம் பண்ணி பிரச்சனையில மாட்டிக்குவாங்க.
சரி.
கும்பராசிக்காரர்கள் ராசியில ராகு இருக்கிறது ஒன்று தான். நான் ஏற்கனவே சொன்னேன், நாகப்பாம்பை கட்டி பிடிச்சிட்டு தூங்குறதும் ஒன்று தான்.
ம்.
காரணம், ராசியிலே ராகு கெட்ட பேரை உண்டாக்கி தருவார்.
ம்.
ராகுவை பயன்படுத்தி ஃபாரின் போய் புத்திசாலித்தனமாக பொழைச்சிக்கிறவங்க பொழைச்சிக்கலாம்.
ஓகே.
ராகுவை பயன்படுத்தி அசுர தயாநிதி அப்படியே மிஷின் மாதிரி வேலை செய்யணும். அந்த ஒரு வருடம் ராகு அந்த தைரியத்தை கொடுப்பார்.
ஆ.
ஆனால் அந்த ராகுவை கொஞ்ச நேரம் அந்த மிஷினை நிறுத்திட்டீங்கன்னா, கும்பராசிக்காரங்க ஓடுறதை நிறுத்திட்டீங்கன்னா, இன்னைக்கு ஒரு நாள் ஜாலியாக இருக்கலாமா என்று தோணும். நீங்கள் என்னைக்கு அது தோணிருச்சோ அன்னைக்கு நாளே பிஸ்னஸ் எல்லாம் போயிடும். அவ்வளோதான், அவ்வளோதான் எல்லாம்.
மிஷின் ரிப்பேர் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஓகே.
அப்போ கும்பராசிக்காரங்க நல்லா இருக்கிறது நல்லா இல்லாததும் அவங்களுடைய மனசுல தான் இருக்குது.
அவங்க கண்டிப்பா.
அப்போ ஆப்போசிட் ஜெண்டர் யாராவது வந்தால், அம்மா வணக்கம்மா, நான் வந்து கடும் பிரம்மச்சாரி, நைஷ்டிக பிரம்மச்சாரி, பெண்களை பார்க்க கூட மாட்டேன் அப்படின்னு போயிடணும்.
<laughs> ம். ம்.
இந்த ஒரு வருடமும் அவர்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஒரு விஷயம், டைவர்ஸ் வரைக்கும் ஆகும் கும்பராசிக்காரர்களுக்கு.
சரி. ஆ. ஓ! ஓகே.
இந்த ராகு நல்லா இருக்கிற குடும்பத்தை பிரித்து வைக்கிற முதல் ஆள் இவர் தான்.
ம்.
இப்போ உங்கள் ஒய்ஃப் எப்போ பார்த்தாலும் கையில் ஒரு பத்திரத்தை வச்சுட்டு, ஏதாவது டைவர்ஸ் ரெடியாக இருக்கியா, கையெழுத்து போடு, கமான், இந்த இங்கே பாரு நான் கையெழுத்து போட்டேன், நீ எப்போ போடுற கேட்டுகிட்டே இருப்பாங்க.
<laughs> ஆ.
சரிம்மா போச்சு, பண்ண பண்ண வாழ்க்கைனா என்ன இப்போ, சரி காப்பியை குடிச்சிட்டு உட்காரு, நீ உனக்கு ஏதோ படபடன்னு வருது போல இருக்கு, இப்படி சொல்லி அப்படியே குழப்பி விட்டு அப்படியே வச்சுக்கணும். இந்த ஒரு வருஷமும் ராகு சொல்றதை கேட்டிங்கன்னா குடும்பம் போயிடும்.
ஆ.
ராகுவும் ஹேண்டில் பண்ணணும், ஒய்ஃபையும் ஹேண்டில் பண்ணணும், அமைதியாக இருக்கணும். அவன் தான் நான் ரொம்ப இதாக எல்லா ராசிக்காரர்களும் சொல்கிறது தான். கும்பராசிக்காரர்களை அவர்கள் மனைவிகள் கடவுளாக பார்ப்பார்கள், கடவுளைப் போல அர்ச்சனை செய்து கொண்டே இருப்பார்கள். இவர்களும் கடவுளைப் போலவே அமைதியாக இருக்க வேண்டும். பதிலுக்கு பேசிட்டா ப்ராப்ளம், பேசாமல் இருக்கணும். அதான் முக்கியமான ஒரு பெரிய சேலஞ்சே அது அவங்களுக்கு தான்.
கும்பராசிக்காரர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் இறுக்கமா புடிச்சுக்க வேண்டிய தெய்வம் எது சார்?
கும்பராசிக்காரர்கள் இருக்கமா ஒரே தெய்வம் ராகு மட்டும்தான்.
ஆ.
ஸ்ட்ரெயிட்டாக நம்மெல்லாம் வந்து இந்த வடிவேலு ஒரு படத்தில் சொல்கிற மாதிரி தான், காசு வேணுங்கிறதுக்காக பப்ளிக்கெல்லாம் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, ஸ்ட்ரெயிட்டாக பேங்க்குக்கு போயிடணும். அந்த மாதிரி இந்த ராகுவுக்காக அந்த அதிதேவதை பிரத்திதி தேவதை அப்படிலாம் போயிட்டு திருவேற்காடு கருமாரி ஸ்ட்ரெயிட்டாக ராகு காலிலே விழுந்துடணும்.
<laughs> ம். ஸ்ட்ரெய்ட். ஓகே.
திரு திருப்பாம்புபுரம் போய் அங்கே இருக்கிற ராகு பகவான் காலிலே சரண்டர் ஆயிடணும்.
திருப்பாம்புரம் சென்று ஒரு சனிக்கிழமை அங்க இருக்கின்ற ராகுவோடைய கோயில்ல ஒரு நாள் தங்கி இருந்து ராகுவை தரிசித்து வந்தால் மட்டுமே இவர்களுக்கு விடுதலை. அல்லாம இது பெரிய ப்ராப்ளம்.
கும்பராசிக்காரர்களுக்கு நூத்துக்கு எவ்வளவு மார்க் கொடுப்பீங்க?
நூத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு எண்பத்தி ரெண்டு மார்க் தரலாம், அவ்வளவுதான். ஏன்னா ரெண்டாம் இடத்து குரு என்னதான் உச்சம் பெற்றாலும் அதை அனுபவிக்க விடாம ராசியில் இருக்கிற ராகு தடுப்பார்.
ஓகே,
அதனால எண்பத்தி ரெண்டு மார்க் அதிகம். அதே மாதிரி நேயர்களே, உங்களுக்கு யாராவது பர்சனலா உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து உங்களுக்கு நடக்க போற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு யோகங்களை பத்தி, புத்தாண்டு பிறக்க போகுது சார், நமக்கு என்ன தரப்போகுது புத்தாண்டு என்று தெரிந்து கொள்ள விரும்புபவர்கள் கீழே போயிட்டு இருக்க ரெண்டு நம்பரை அழைத்து என்னோட பர்சனலாக பேசலாம்.
தொடர்பு கொள்.
அனைவருக்கும் என் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Wish you wonderful happy new year two thousand twenty six. நன்றி.